பிறருக்கு சொந்தமானதை பார்க்கும்போது குருடனாக இருந்து விடுங்கள். தேவையில்லாத விஷயங்களை பேச நேரும் போது ஊமையாக மாறிவிடுங்கள். பிறரின் ரகசியங்களை தெரிந்து கொள்வதில் செவிடனாக இருந்து விடுங்கள். மற்றவர் பொருளின் மீது ஆசைப்படாத, மற்றவர்களை பற்றி தவறாக நினைக்காத, மற்றவர்களின் ரகசியங்களை தெரிந்து கொள்ளாதவர்களின் வாழ்க்கை உண்மையில் நிம்மதியாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் நாம் விரும்பும் சில உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள தன்மானம், சுயமரியாதை, சுய விருப்பங்கள் இவற்றையெல்லாம் விருப்பமின்றி நிறையவே விட்டு கொடுக்க வேண்டியுள்ளது. வாழ்க்கையில் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் நம் மனம் விரும்பும் சிலருக்காக நாம் எவ்வளவுதான் விட்டு கொடுத்தாலும் நம் நிம்மதி கெட்டு போவது மட்டும் மாறுவதே இல்லை. உறவுகளோடு ஏற்படும் ஒரு சிறிய இடைவெளி உணர்த்தி விடுகிறது நம் மீது வைத்திருப்பது உண்மையான பாசமா பொய்யான வேஷமா என்பதை. நம்முடைய வளமான காலத்தில் நண்பர்களும் உறவுகளும் நம்மை தெரிந்து கொள்வார்கள். நம்முடைய வறுமை காலத்தில்தான் உண்மையான நண்பர்களையும் உண்மையான உறவுகளையும் நாம் தெரிந்து கொள்கிறோம். பெரும்பாலும் எல்லாருமே நம்மால் ஏதாவது அனுகூலம் கிடைக்குமா என்றுதான் பார்க்கிறார்களே தவிர நம் நிலை அறிந்து உதவி செய்யும் நல்ல மனம் படைத்தவர்கள் மிகவும் குறைவுதான். யாரும் உன்னை மதிக்கவில்லை என்று எதற்காகவும் கவலை கொள்ளாதே. ஒருவர் உன்னை மதிப்பதால் நீ உயர்ந்துவிடப் போவதில்லை. ஒருவர் உன்னை இகழ்ந்து பேசுவதால் நீ தாழ்ந்துவிடப் போவதும் இல்லை. என்றுமே நீ நீதான் என்பதை புரிந்து வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். அதிக நெருக்கமான உறவுகளிடமும் நண்பர்களிடமும் பண பரிவர்த்தனை வைத்துக் கொள்ளாதீர்கள். பணம் என்று வந்துவிட்டால் அவர்களின் அத்தனை நியாயவாதி முகத்திரைகளும் மறைந்து நயவஞ்சகம் தன் கோர முகத்தை வெளிக்காட்டுவதை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் எப்படியாவது கொடுத்த பணத்தை திரும்ப பெற்றுவிடலாம். ஆனால் அதனால் பிரிந்த உறவு மீண்டும் சேர்வது கடினம். நல்லவனுக்கு எப்போதும் நல்லதே நடக்கும் என்பதுதான் இந்த உலகின் மிகச்சிறந்த பொய்யாக இருக்குமோ என்று சில தருணங்களில் யோசிக்க வைத்து விடுகிறது. ஏனென்றால் மற்றவர்களுக்கு நல்லது நினைக்கும் போதுதான் நாலா புறங்களில் இருந்தும் நமக்கு சோதனைகள் வந்து விடுகிறது. ஒன்றுமில்லை என்ற வார்த்தையின் பின்னால் மறைந்துள்ள வலியை உணரும் தருணம்தான் அன்பின் தொடக்கம். மற்றவர்களின் மனதில் மறைந்துள்ள மற்றவர்கள் நம்மிடம் சொல்லப்படாத வலியையும் உணர்ந்து கொள்வதுதான் உண்மையான அன்பு. அன்புக்காக சுமக்கும் போது எந்த சுமையும் உனக்கு சுமையாக தெரியாது. அன்பானவர்களுக்காக நீ சுமை தாங்கியாக கூட இரு, யாருக்கும் நீ சுமையாக மட்டும் இருந்து விடாதே. காலப்போக்கில் அன்பு காணாமல் போய் சுமை மட்டுமே நிலையாகி சோகங்களை கொடுக்க ஆரம்பித்துவிடும். வாழ்க்கையில் வலிகள் மட்டுமே அதிகம் வந்து கொண்டிருக்கிறது என்று மனம் குமராதே. இங்கு எல்லாருக்குமே கிடைத்திருப்பது வலிகளுடன் கூடிய வாழ்க்கைதான். சிலர் அதை மறந்து வாழ்கிறார்கள், சிலர் அதை கடந்து போய்விடுகிறார்கள், அவ்வளவுதான். திடீர் புனிதர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்களோ அதைவிட அதிக ஆபத்தானவர்கள் நம் வாழ்க்கையில் வரும் அதிக அக்கறையாளர்கள். எந்த சம்பந்தமும் இல்லாமல் திடீரென்று ஒருவர் உங்கள் மீது அதிக அக்கறை எடுத்துக் கொள்கிறார் என்றால் அவரிடம் எச்சரிக்கையாகவே இருங்கள். நம் மீது அக்கறை எடுத்துக் கொள்கிறேன் என்று நம்மிடம் இருக்கும் நிம்மதியையும் சேர்த்து எடுத்துக் கொள்வார்கள். உன்னிடம் வேலையும் பணமும் இல்லை என்றால் நீ சரியானதை சொன்னாலும் நல்லதையே செய்தாலும் அது எல்லோராலும் தவறாகவே எடுத்துக்கொள்ளப்படும். இங்கு எல்லோரும் நம் மனதில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதில்லை, நம் பையில் என்ன இருக்கிறது, எவ்வளவு இருக்கிறது என்று பார்த்துத்தான் நமக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறார்கள். நீங்கள் அனுபவிக்கும் பிரச்சனை, துன்பம், வெறுப்பு, கஷ்டம் இவை அனைத்திற்கும் ஆணிவேராக இருப்பது உங்களின் எதிர்பார்ப்புதான். யாரிடமும் எதையும் எதிர்பார்ப்பதை தவிர்த்து விடுங்கள். எதிர்பார்ப்புகள் இல்லாத வாழ்க்கைதான் எப்போதும் நிம்மதியாகவே இருக்கும். உன்னால் இயன்றதை இயலாதவர்களுக்கு கொடுப்பதற்காக ஒருபோதும் தயக்கம் காட்டாதே. இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. உண்மையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எளியவர்களுக்கு உதவி செய்பவனையே இறைவன் அதிகம் நேசிக்கிறான். யாரையும் உங்களுக்கு ஏற்றபடி மாற்ற முயற்சிக்காதீர்கள். அந்த முயற்சியில் இருந்து உங்களை நீங்கள் மாற்றிக்கொண்டால் போதும், எல்லாமே நன்மையாக மாறிவிடும்.